ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க நண்பர்களே? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? எங்களுடைய தஞ்சாவூர் மாவட்டத்தை பாருங்க. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிற பாலம் வந்து ஈச்ச விடுதி பாலம். ஈச்ச விடுதி பாலம் தஞ்சாவூர் மாவட்டம், நெய்வேலி கிராமத்துக்கு கொஞ்சம் உள்ள ஈச்ச விடுதி பாலம். கீழேயும் தண்ணி போகும், மேலேயும் தண்ணி போகும், நடுவில் நம்ம நிற்போம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பிரசித்தி பெற்ற பாலம் ஈச்சன் விடுதி பாலம். அங்கே பாருங்க, அந்த பக்கம் ஒரு ஆறு தண்ணி ஓடுதா, இங்கே மேலே தண்ணி ஓடுது பாருங்க. அதுக்கு மேலே நம்ம நின்றுட்டு இருக்கிறோம் நண்பர்களே. தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாருங்க, ஈச்ச விடுதி பாலம். இப்போ பாலத்துக்கு இது வந்து மேலே, இது மேலேயும் தண்ணி ஓடுது. அந்த பக்கம் பாருங்க, கீழே கீழேயும் தண்ணி ஓடுது நண்பர்களே. இந்த ஒரு நண்பர் பார்த்துக்கிட்டே போறாரு. இதெல்லாம் ஒரு மனுஷனுடைய மூளை ஐடியா, அப்படி கட்டியிருக்காங்க. இது வந்து அவர் போறார் பாருங்க, அதுக்கு பாலம் கீழே, அதுக்கும் கீழே அந்த வழியா தண்ணி ஓடுது. அதுக்கு மேல அவர் போறாரு, அதுக்கு மேல தண்ணி, அதுக்கு மேல இப்ப நம்ம இருக்கிறோம். பாருங்க நண்பர்களே, தண்ணியை நல்லா பாருங்க. ஓடுற ஆறு, கொட்டுற அருவி, இதுகளெல்லாம் நம்ம பார்த்தோம்னா நம்ம மனசுக்கு ஒரு நிம்மதியா இருக்கும். தண்ணியோட சவுண்டை கேளுங்க. மூணு மதகு மூணு கண்ணுல இருந்து பிரிஞ்சு போகும். இந்த பக்கம் ஒன்று, அது ரெண்டு, அந்த பக்கம் ஒன்று, மூணு. இல்லை, நாங்கெல்லாம் கூட குளிச்சிருக்கிறோம் நண்பர்களே. இதில் இதுக்குள்ளே விழுந்தோம்னா நேராக அங்கே வந்துருவோம் வெளியில். கொஞ்சம் ஆழமாக தான் இருக்கும், நீச்சல் தெரியுங்கிறதுனால பயம் இல்லை. சரி நண்பர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களை மாதிரி சின்ன சின்ன சேனல்களுக்கு உங்களுடைய பொன்னான ஆதரவுகள் எல்லாம் கொடுங்க. வணக்கம்.